நாம் வாழும் இந்த பூமியில் இன்னும் மனிதனால் முழுமையாக கண்டுபிடிக்க முடியாத பல மர்மங்கள் நிலவுகின்றன. இந்த மர்மங்களை கண்டறியும் முயற்சியில் தொடர்ந்து விஞ்ஞானிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் மத்திய தரைக்கடல் பகுதியில் சக்தி வாய்ந்த பேய் துகள், அதாவது ghost particle ஒன்றை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். neutrino டிடெக்டர் மூலமாக இந்த துகள் கண்டறியப்பட்டுள்ளது. மனித குலத்தால் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே இதுதான் சக்தி வாய்ந்த neutrino particle என்று ஆய்வாளர்கள் கூறியுள்ளார்கள். முதலில் இந்த பேய் துகள் என்றால் என்ன? பேய் துகள் என்பது neutrino என்ற துகளுக்கு பொதுவாக பயன்படுத்தப்படும் சொல்லாகும். நியூட்ரினோக்கள் மிகச்சிறிய நிறை கொண்ட மற்றும் மின்சாரம் இல்லாத அடிப்படை துகள்களாகும். இவை அண்டத்தில் மிகவும் அதிகமாக காணப்படும் துகள்களில் ஒன்றாகும். எந்த நொடியிலும் ட்ரில்லியன் கணக்கான நியூட்ரினோக்கள் உங்களை கடந்து செல்கின்றன. மேலும் நம் உடம்பின் வழியாக கோடிக்கணக்கான நியூட்ரினோக்கள் தினமும் செல்வதாகவும், ஆனால் அது நமக்கு தெரியாது என்றும் கூறுகிறார்கள். அவை எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. KM3NeT என்று அழைக்கப்படும் கியூபிக் கிலோமீட்டர் neutrino தொலைநோக்கியை பயன்படுத்தி இந்த பேய் துகள்களை கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த கண்டுபிடிப்பு விஞ்ஞானிகளுக்கு மிகவும் முக்கியமாகும். ஏனென்றால் நியூட்ரினோக்கள் அண்டத்தை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லுமாம். குறிப்பாக இந்த அண்டத்தில் நடக்கும் மர்மமான நிகழ்வுகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இது உதவும் என்று கூறுகிறார்கள். சூப்பர்னோவா வெடிப்பு மற்றும் கருந்துளைகள் போன்ற சம்பவங்களால் இந்த நியூட்ரினோக்கள் அதிகமாக உருவாகும்.